நாம் வாழும் இந்த பூமியானது 365 நாட்களும் தன்னைத்தானே சுற்றி கொண்டே சூரியனை சுற்றி வருவதும், இதனால் தான் இரவு பகல் ஏற்படுகிறது என்பதும் எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த பூமி திடீரென்று சுற்றுவதை நிறுத்தினால் என்ன நடக்கும் என என்றாவது கற்பனை செய்துள்ளீர்களா? ஒருவேளை அப்படி நடந்தால் என்னவாகும் என தற்போது பார்ப்போம். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மணிக்கு சுமார் 1670 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும் பூமியானது திடீரென்று சுழற்சியை நிறுத்தும் பொழுது பூமியுடன் உறுதியாக பிணைக்கப்படாத அத்தனை பொருட்களும் மற்றும் உயிரினங்களும் சுமார் 1670 கிலோமீட்டர் வேகத்தில் கிழக்கு நோக்கி வீசி எறியப்படும். அதாவது ஒரு நிமிடத்திற்கு 28 கிலோமீட்டர் வேகத்திலும் ஒரு வினாடிக்கு சுமார் அரை கிலோமீட்டர் வேகத்திலும் நம்மை ஒரு பொருளின் மீது வீசி எறிந்தால் அதன் விளைவு எவ்வளவு மோசமானதாக இருக்கும் என கற்பனை செய்து பாருங்கள். கடல் நீரும் பூமியுடன் உறுதியாக பிணைக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே பூமி திடீரென்று சுழற்சியை நிறுத்துவதால் ஏற்படும் மிகப்பெரிய அளவிலான சுனாமியானது சுமார் 1670 கிலோமீட்டர் வேகத்தில் 28 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய தீவை கூட ஒரு நிமிடத்தில் கடலுக்குள் மூழ்கடித்து விடும் அளவிற்கு வேகமாகவும் மிக பெரியதாகவும் இருக்கும். இதனால் நிலத்தில் வாழும் ஒரு உயிர் கூட மிஞ்ச முடியாது. பூமி தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்திய போதிலும் சூரியனை சுற்றி வருவது தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். எனவே வருடத்தின் 6 மாதங்கள் முற்றிலுமாக இருளிலும் மீத 6 மாதங்கள் முற்றிலுமாக ஒளியிலும் இருக்கும். இதனால் ஒரு வருடத்தில் உள்ள 365 நாட்களும் ஒன்று சேர்ந்து 8760 மணி நேரம் கொண்ட ஒரே ஒரு நாளாக மாறிவிடும். தொடர்ந்து 6 மாதங்கள் சூரியனை நோக்கி இருக்கும் பகுதிகளில் வெப்பநிலை அபரிமிதமான அளவிற்கு உயர்ந்து பாலைவனமாகவும், தொடர்ந்து 6 மாதங்கள் இருளில் இருக்கும் பகுதிகள் பனிப்பொழிவு அதிகரித்து பனிப்பிரதேசமாகவும் மாறிவிடும். இந்த சூழ்நிலை மாற்றத்தை தாங்காமல் நுண்ணுயிரிகள் கூட முற்றிலுமாக அழிந்துவிடும். சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவதற்கு பதிலாக மேற்கில் தோன்றி கிழக்கில் மறையும். இது மட்டும் இல்லாமல் இந்த வினோத நிகழ்வு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும். பூமி திடீரென சுழற்சியை நிறுத்துவதால் வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றத்தினால் வீசும் காற்றின் வேகமானது ஒரு மிகப்பெரிய அணுகுண்டு வெடிப்பினை விட பல மடங்கு வலிமையானதாக இருக்கும். இதனால் மிகப்பெரிய கட்டிடங்கள் கூட இருக்கும் இடம் தெரியாமல் அழிந்து போய்விடும். பூமி தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்திய அடுத்த நொடியே பூமியை சுற்றியுள்ள பாதுகாப்பு காந்த மண்டலம் செயலிழந்து போய்விடும். இதனால் சூரியனிலிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களினால் இந்த பூமியில் எஞ்சியுள்ள மீத உயிர்களும் முற்றிலுமாக அழிந்துவிடும். எனவே நாம் வாழும் இந்த பூமியானது நீர், நிலம், காற்று மற்றும் இல்லாமல் நமக்கு தெரியாத ஈர்ப்பு விசை, காந்த மண்டலம் மற்றும் பூமியின் சுழற்சி போன்றவற்றை கொண்டு இன்று வரை நம்மை அழிவிலிருந்து இயற்கையாகவே பாதுகாத்து வருகிறது என்பதே உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.